ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நீங்கள் வந்து கேஸ் வாங்கணுன்னா, அதாவது யார் பேரில் இருக்குதோ அவங்க போய் இப்போ நம்ம ரேஷன் கடையில் வந்து நம்ம கைரேகை வைக்கிறோங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துக்குன்னு கேஸ் ஆஃபீஸ்லேயும் போயின்னு கைரேகை வச்சு ஆதார் ஆதார் கார்டு எடுத்துன்னு போவாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி இங்கேயும் வந்துன்னுக்குது. உங்கள் ஊரில் அந்த மாதிரி வந்துன்னுக்குதா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதாவது இப்போ வேறு யார் பேர்லாம் இருந்துச்சுன்னா இப்போ வந்து சிலிண்ட்ரு வந்து தரமாட்டாங்க. அதுக்கு வந்துன்னு இப்போ வேறு யார் பேரில் இருந்துச்சுன்னா இப்போ உங்களுடைய பேரில் மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைரேகை வைக்கணும். அது இப்போ நம்ம ரேஷன் கடையில் நம்ம கைரேகை வைக்கிற மாதிரி இருந்துன்னு அந்த மாதிரி இருந்துன்னு அந்த மாதிரி கைரேகை வச்சா தான் வந்து கைரேகை வச்சா தான் கேஸ் வந்து இதுக்கு மேலே வந்து கொடுக்குவாங்க. அதனால் வந்துக்குன்னு இதுக்கு மேலே நீங்கள் சிலிண்ட்ரு புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்துன்னு அந்த மாதிரி இருந்துன்னு பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் கேஸை வந்து போடுறதுக்கு வரவங்களோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க. அது கைரேகை முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது உங்ககிட்ட சொல்லணும், இது சின்ன வீடியோ தான், சொல்லணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. பாருங்கள், கேஸ் வந்து அந்த மாதிரி இருந்து நம்ம வந்து கைரேகை வச்சா தான் வந்து கேஸ் வந்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. சரி, ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.